உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் நாட்டிற்கு வந்த உப்பு. ஜோசிதவை தொடர்ந்து நாமலும் கைது. கசிந்தது அனுர அரசின் உள்ளக தகவல். யோஷித ராஜபக்ஷ இனி இதை செய்ய முடியாது, வெளியான தகவல். மாணவிக்கு மதுபானம் பருக வைத்த ஆசிரியர் நைய புடைப்பு. நாயை மரத்தில் தூக்கிட்டு கொன்ற பெண்ணிற்கு நேர்ந்த கதை. விமானத்தின் வால் பகுதியை கடுமையாக தாக்கிய மின்னல்.
இனி விரிவான செய்திகள்.
இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி ஐந்து மெட்ரிக் டன் அடங்கிய முதலாவது உப்புத்தொகை இன்று நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டது. உப்பை பொது நுகர்விற்காக இலங்கைக்கு இறக்குமதி செய்வதற்கு சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் இவ்வாறு முடிவு எடுக்கப்பட்டமை விசேட அம்சமாகும். நாட்டில் சமீபத்தில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை உப்பு தொழில்துறையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே நாட்டின் உப்பு நுகர்வு தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான உப்பு இல்லாமையால் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை கைது செய்வதற்காக அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக செயலாளரும் சட்டத்தரணியுமான மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் மகன் யோஷித இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்குள் நாமல் ராஜபக்ஷ இந்த நாட்டின் ஜனாதிபதியாகிவிடுவார் என்ற பெரிய அச்சம் தற்போதைய அரசாங்கத்திற்கு உருவாக்கியுள்ளதாகவும் மனோஜ் கமகே குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் ராஜபக்ஷக்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவார்கள் என்ற நியாயமான அச்சம் இருப்பதிலிருந்து ராஜபக்ஷவும் அவரது குடும்பத்தினரும் குறிவைக்கப்படுகிறார்கள் என்பது தெளிவாகிறதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். மக்களுக்கான தேவைகளை மறந்துவிட்டு அரசாங்கம் தொடர்ந்தும் அரசியல் பழிவாங்கல்களையே மேற்கொண்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவும் குற்றம் சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பாரிய சவாலாக எடுத்துக்கொண்டு இவ்வாறான அரசியல் பழிவாங்கல்களை மேற்கொண்டு வருவதாகவும் தாங்கள் குற்றம் இழைத்திருந்தால் அதனை நிரூபித்து காட்டுமாறும் அவர் குறிப்பிட்டார். நிதி மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகனான யோஷித ராஜபக்ஷ பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரை கொழும்பு நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்திய போதே மேலதிக நீதவான் மஞ்சுளா ரட்நாயக்க இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அதன்படி சந்தேக நபரை தலா ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்த நீதிமன்றம் இதுகுறித்து குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளருக்கு அறிவிக்க வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யோஷித ராஜபக்ஷவை ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை காவல்துறை நிதி குற்ற புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறும் உத்தரவிட்ட நீதவான் சாட்சிகளுக்கு அழுத்தம் செலுத்துவதை தவிர்க்குமாறும் உத்தரவு பிறப்பித்தார். நீதிபதி தனது முடிவை அறிவிக்கும் போது சந்தேக நபரை மேலும் விளக்கமறியலில் வைக்க போதுமான மற்றும் திருப்திகரமான ஆதாரங்களை அரசு தரப்பு சமர்ப்பிக்க தவறியதால் பிணை சட்டத்தின் விதிகளின்படி பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. ரட்னபுரி பெல்மதுளை பகுதியில் பத்தொன்பது வயது பாடசாலை மாணவியை மதுபானம் அருந்த வைத்து மேலதிக வகுப்பு ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். மதுபானம் அருந்திய மாணவி சிகிச்சைக்காக ககவத்தை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாணவி காரில் வந்து இறங்கும் போது போதையில் நிலை தடுமாறி வந்துள்ளார். அத்தோடு காரில் இருந்த இன்னொரு நபரும் போதையில் இருந்துள்ளார். வீதியில் நின்று கொண்டிருந்த குழு ஒன்று விசாரிக்கையில் போதையில் இருந்த மற்ற நபர் மாணவியின் மேலதிக வகுப்பு ஆசிரியர் என தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குறித்த குழுவினர் ஆசிரியரை தாக்கியதுடன் அவரை பல்மதுரை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். இதைத் தொடர்ந்து மாணவி சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு மாங்குளம் பிரதேசத்தில் நாயொன்றை மரத்தில் தூக்கிட்டுக் கொன்றார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாயொன்று தூக்கிலிடப்பட்டதை சித்தரிக்கும் சமூக ஊடக பதிவின் பேரில் நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண்ணை மாங்குளம் போலீசார் கைது செய்துள்ளனர். மாங்குளத்தை சேர்ந்த சந்தேக நபர் குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு பதிமூன்றாம் இலக்க விலங்குகள் வதை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். தான் வளர்த்த ஆட்டினை கடித்து அயல் வீட்டாரின் நாயினை அழைத்து சென்று தூக்கிலிட்டு படுகொலை செய்த பெண்ணுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வந்த நிலையில் குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலையத்தில் நின்றிருந்த விமானத்தின் வால் பகுதியை மின்னல் ஒன்று கடுமையாக தாக்கியுள்ளது. பிரேசில் நாட்டின் தெற்கே சாவோ பவுலோ நகரில் குவார்லூஸ் விமான நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமான நிறுவனத்தின் பயணிகள் விமானம் மீதே இந்த மின்னல் தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதனை விமான பயணியொருவர் வீடியோவாக எடுத்து பதிவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்த வீடியோ காட்சிகள் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ குறித்து அந்நாட்டு தேசிய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட செய்தியில் ஆண்டுக்கு சராசரியாக ஓரிரு முறை வர்த்தக விமானம் மீது மின்னல் தாக்குதல் ஏற்படும் என தெரிவித்தது. மின்னல் தாக்குதல்களை எதிர்கொள்ளும் வகையில் விமானம் வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளது என்று அதன் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் நாட்டிற்கு வந்த உப்பு. ஜோசிதவை தொடர்ந்து நாமலும் கைது. கசிந்தது அனுர அரசின் உள்ளக தகவல். யோஷித ராஜபக்ஷ இனி இதை செய்ய முடியாது, வெளியான தகவல். மாணவிக்கு மதுபானம் பருக வைத்த ஆசிரியர் நைய புடைப்பு. நாயை மரத்தில் தூக்கிட்டு கொன்ற பெண்ணிற்கு நேர்ந்த கதை. விமானத்தின் வால் பகுதியை கடுமையாக தாக்கிய மின்னல். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.